ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அணைகளின் பாதுகாப்பு மற்றும் தன்மை குறித்து மத்திய அணை பாதுகாப்பு குழு ஆய்வு நடத்தியது. ஈரோடு மாவட்டத்தில் பவானிசாகர் அணை, குண்டேரி பள்ளனம் அணை, வரட்டுப்பள்ளம் மற்றும் பெரும்பள்ளம் ஆகிய அணைகள் உள்ளன. இந்த அணைகளின் மூலம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பாசன வசதி பெற்று வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் இணைந்து அணைகளின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு நடத்தி வருகிறது. தற்போது இந்த குழு ஈரோடு மாவட்டத்துக்கு வருகை தந்து அங்குள்ள அணைகளில் பாதுகாப்பு குறித்து ஆய்வு நடத்தியது. அணைகளின் தன்மை குறித்தும் நீர் கொள்ளளவு, தடுப்பணையில் விரிசல்கள் உள்ளதா என்றும் நீர் தேக்கி வைப்பதில் பிரச்சனைகள் உள்ளதா போன்ற ஆய்வுகளை மேற்கொண்டனர். அணைகளின் ஆய்வின் போது ஒவ்வொரு அணைகளிலும் சுமார் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக ஆய்வு நடைபெற்று குறிப்பிடத்தக்கது.
அணை பார்த்தீங்கன்னா இந்த மத்திய குழு அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து இன்றைக்கி ஆய்வு பண்ணாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆய்வு பண்ணாங்க. இந்த அணையில் வந்து ஏதாவது சேதாரம் இருக்குது, ஏதாவது உடஞ்சிருக்கு, வேறு ஏதாவது அணைக்கு எவ்வளோ நீர் வரத்து வருது, பாசனத்துக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் கொண்ட குழு ரெண்டு மணி நேரம் ஆய்வு பண்ணாங்க.